மழை அதிகமாக பெஞ்சாலும் பாதிப்பு கொஞ்சம் கம்மியான அளவில் இருக்கு. இந்த சில இடங்கள் மழை தேங்கி இது தண்ணி நிற்குது. ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நின்றுச்சுன்னா கண்டிப்பா அதுவும் ட்ரெயின் ஆயிடும்
தேசிய பேரிடர் மீட்பு குழு
என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
மழைநீர் தேங்கி இருக்கக்கூடிய சில இடங்கள்ல அது அகற்றப்படுவதற்கு எவ்வளவு நேரம் ஆகும் சார்? ஏன்னா கே நகர், பாரதிதாசன் சாலை, டிஎன் செட்டி ரோடு, பட்டாளம் இந்த இடங்கள்ல வந்து என்னன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரம் மேல வந்து தண்ணி நிற்குது.
அதாவது எல்லா இடத்துலயும் மோட்டர்
ஸோ அந்த இடங்கள்ல நம்ம வந்து
அது காலையில ஒரு 3 மணி நேரம் தொடர்ச்சியா மழை பெஞ்சிட்டு இருக்கு. ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் நின்றுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா ட்ரெயின் ஆயிடும். அந்த அந்த எல்லா எல்லா இங்க நீங்க சொல்ற எல்லா இடத்துலயுமே பம்புகள் வச்சு அந்த மழை நீரை எடுக்கிறதுக்கான பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மழை ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் விட்டுச்சுன்னா கண்டிப்பாக ட்ரெயின் பண்றேன்.
கடந்த முறை தியாகராய நகர், கோடம்பாக்கம் இந்த பகுதியிலலாம், அதாவது போன மாதம் பெஞ்ச மழையில தண்ணி தேங்கிச்சு. இந்த தடவை மழை பெஞ்சா தேங்காத அளவுக்கு என்ன மாதிரி முன்னெச்சரிக்கை நடவடிக்கை?
எல்லா இடத்துலயும் தேவையான நடவடிக்கை எடுத்திருக்கோங்க. எல்லா இடத்துலயும் நம்ம ஒர்க்கு நடந்திருக்கு. கார்பரேஷன் சார்பாக எல்லா இடத்துலயும் வந்து இந்த கெனால்ஸ் எல்லாம் டீசில்டிங் ஒர்க்கு, அந்த ஆகாயத்தாமரை அகற்ற வேலை எல்லாமே நடந்திருக்கு. அதனாலதான் இந்த முறை இவ்வளவு மழை அதிகமாக பெஞ்சாலும் பாதிப்பு கொஞ்சம் கம்மியான அளவில் இருக்கு. இந்த சில இடங்கள் மழை தேங்கி இது தண்ணி நிக்குது. ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நின்றுச்சுன்னா கண்டிப்பா அதுவும் ட்ரெயின் ஆயிடும்.
தேசிய பேரிடர் மீட்பு குழு ஏதாவது நமக்கு கூடுதலாக தேவைப்பட வேண்டிய கட்டாயம்
அவங்களும் சொல்லியிருக்காங்க, அந்த உயரமான இடங்கள்ல இருந்து கிரேன்லாம் ரிமூவ் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. எனவே அவங்களுடைய ஒத்துழைப்பும் இதுல இருக்கு.
ஏர்போர்ட் டெம்பரரியா க்ளோஸ் பண்ணியிருக்கிறாங்க.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.